Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டக்குன்னு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு எதாவது கேட்கும்போது டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் சேர்த்துக்கலாம். வெள்ளை அவல் இல்லைங்க, நீங்கள் சிகப்பு அவலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த அவல் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதோட நிறம் லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறுற மாதிரி நான் வறுத்து எடுக்க போகிறேன். நல்லா மொறு மொறுன்னு வறுத்தெடுக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் எந்த கப்பில் அவல் எடுத்தேனோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது நல்லா தோல் பிரிஞ்சு மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துனீங்கன்னா தோல் நீக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு தோல் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் தோல் நீக்கிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த பாதாமோட மேல் தோல் நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்தோம்னா லைட்டாக நிறம் மாறி வர ஆரம்பிக்கும். லைட்டாக நிறம் மாறி வர டைமில் இது கூட எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பொட்டு கடலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையோட பச்சை மணம் போய் இந்த வறுப்பட்ட மணம் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி லைட்டாக செவந்து வறுப்பட்டு நல்லா மணம் வர டைமில் இந்த ரெண்டையும் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு வறுத்த அவலோட சேர்த்து இதையும் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயை எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுக்கும்போது நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. நான் இன்றைக்கி கால் கப் அளவுக்கு தான் துருவன தேங்காய் எடுத்துருக்கிறேன். நம்ம எடுத்த அவலுக்கு அரை கப் அளவுக்கு எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி கால் கப் அளவுக்கு தான் எடுத்துருக்கிறேன். தேங்காயும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கப்புறமா இதையும் அவளோட சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அவல் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்படி பொடிக்கும் போது நல்லா அப்படி உதிரி உதிரியாக பொடிஞ்சு போகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த அவல் எல்லாத்தையுமே நம்ம ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரலாமல் நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த அவல், தேங்காய், பொட்டுக்கடலை, பாதாம் இந்த நாலு மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் அடிச்சிடுங்க. அவல் வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துருக்குறோம். அதே மாதிரி தேங்காயும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துருக்குறோம். ரொம்ப அதிகமாக அடிச்சிடக்கூடாது, பல்ஸ் மோடில் பொடிக்கணும். அதுக்கு முன்னாடி இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ரெண்டே டைமில் நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஏற்கனவே நம்ம வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலையே சேர்த்துக்கலாங்க.
அடுத்ததான் நான் இது கூட ஒரு ஆறு பேரிச்சம்பழம் விதை நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கிறேன். பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா நான் ஆறு தான் சேர்க்கிறேன். நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு பேரிச்சம்பழம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்க்கலாம். பேரிச்சம்பழம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அது தகுந்த அளவுக்கு நம்ம இனிப்பு கம்மியாக சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஆறு பேரிச்சம்பழம் சேர்க்கறனால அவல் எடுத்த கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். இதுவே நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு பேரிச்சம்பழம் சேர்க்குறீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துனாலே போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்தாலே போதுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்தோம்னாலே நான் காமிச்சிருக்க மாதிரி உங்களுக்கு அப்படியே கொரகொரப்பாக வந்துடும். ரொம்ப நைஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. அதனால தான் பல்ஸ் மோடில் அடிச்செடுக்க சொல்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் அவல் வறுத்த அதே பேன்லேயே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது கூட நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் முந்திரி இல்லை பாதாம், பிஸ்தா, திராட்சை உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தா அந்த அவல் கூட சேர்த்துட்டு ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு இருந்ததுக்கப்புறமா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு சாயந்தரம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஸ்கூலுக்கும் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான aval laddu ரெடி. மிச்சம் இருக்க எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான aval laddu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.